பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பூரட்டாதி நீங்கள் கும்பராசியில் பிறந்தாலும் சரி, மீன ராசியில் பிறந்தாலும் சரி, பொதுவாக பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் கிரகங்களால் அதான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் இறை அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிட்டுருக்குங்கிறவங்களுக்கு அது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராமல் ரொம்ப நாளாக நீங்கள் கோயிலுக்கு போகணுன்னு ஆசைப்பட்டீங்க, பிரார்த்தனை பண்ணணும்னு நினச்சிங்க, உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறாமல் இருக்கிறவங்களுக்கு வேண்டுதல் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு, ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் மதத்தின் மேல் பற்று இதெல்லாம் இருக்குது. உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடுவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஆக பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ், செல்வம் கூடும். இந்த அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பெரிய லெவலில் யாரெல்லாம் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, நீங்கள் பெரிய தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. ஆல்ரெடி நான் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக தான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் இந்த மாதத்தில் பரவாயில்ல. அது இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ரெண்டு மூணு இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ரெண்டு மூணு யூனிட் வச்சுருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் உங்களுடைய ஃபீல்டில் நல்லா ஏர்னிங் இருக்குது. அது மட்டுமல்ல, பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் கரியர் உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ வேலை இல்லாமல் இல்லை, பட் வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் இருந்தீங்கன்னா கிடைக்கும். ஸோ நான் ரொம்ப நாளாக இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய அத்தனை விதமான ஹையர் எஜுகேஷனும் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அதோட இந்த மாதத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் வெளிநாட்டு தொடர்புகளோடு இருக்கணும்னு நினைக்கிறவங்க பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நான் பெருசாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்குது. அரசியலில் இருந்தீங்கன்னா புகழ் உங்களுக்கு அந்தஸ்து கூடும். உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஆக புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஸோ இந்த மாதத்தில் தேவையில்லாத கடனை அவாய்ட் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. யாருக்கெல்லாம் உடம்புல ஒபிசிட்டி, தைராய்டு, கிரானிக்காக டிசீஸ் இருக்கோ அவங்கெல்லாம் உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனிக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் நிறையவே உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் நல்லா இருக்குது, வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்குது. புதுசாக காதல் விஷயங்கள் இருந்தாலும் அதில் சக்ஸஸ் ஆகிற நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் விநாயகரையும் குறிப்பாக மகாலட்சுமியும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம்.
அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் பரவாயில்ல, வருமானங்கள் இருக்குது. நீங்கள் ரொம்ப நாளாக லாங் ஜேர்னி போகணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. அல்லது அதுக்கு சம்மந்தமாக பிளான் பண்ணுவீங்க, டிக்கெட் ரிசர்வ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இதெல்லாம் உண்டு. நீண்ட தூர பிரயாணம், குறிப்பாக ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். அதோட இந்த மாதத்தில் யாரெல்லாம் புதுசாக நம்முடைய காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய லவ் சக்ஸஸான நிறைய ஸ்ட்ரகிள் இதை இந்த மாதத்தில் உண்டு. இந்த மாதம் புதிய முயற்சிகள் எதுவும் பெருசாக வேண்டாம், அடக்கி வாசிங்க. ரொட்டீனாக லைஃப்பில் நீங்கள் என்ன செய்யணும்னு நினச்சிட்ருக்கீங்களோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. ஒரு பக்கம் உறவுகளாக நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு, அடக்கி வாசிங்க. இன்னொரு பக்கம் எதிர்பாராத பயணத்தால் சின்ன சின்ன தடை, அதுக்கப்புறம் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. தேவையில்லாத அன்வான்ட் திங்கிங் எல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. இதெல்லாமே இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். வேலைவாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது சர்வீஸை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் வேலையில் யாரெல்லாம் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கம்பெனி மாற நினைக்கிறவங்க, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆக நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாதம் மூவ் பண்ணலாம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ் காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருந்தால் கூட எல்லா விதத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் கவனமாக இந்த மாதம் இருக்கணும். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இருக்குது. ஸோ பிஸ்னஸில் பெருசாக லாஸும் இல்லை, கெயினும் இல்லை. ஆனாலும் கூட உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது அவருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்கள், தாராளமாக நடக்கும். இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்க, தள்ளி போனவங்களுக்கும் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பெருசாக ஏதாவது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடலாமா, ட்ரேடிங் பண்ணலாமா அப்படின்னா அடக்கி வாசிங்க. நார்மலான ரிட்டர்ன்ஸ் தான் இருக்குது. எல்லாமே விட்டதெல்லாம் பிடிக்கிறங்கிற மாதிரி எண்ணம், சிந்தனைகள் நமக்கு உருவானாலும் அடக்கி வாசிங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஸோ அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் ரொம்ப நாளாக பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க, சொந்தமாக இடங்கட வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. உங்களுடைய education, under education, higher study ரெண்டுமே நல்லா இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ அதெல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் நரசிம்மரையும் பைரவரையும் நல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க. revathi natchathirathiral பிறந்த உங்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குது இதுதான் பார்க்குறோம்.
அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் உங்களுடைய கல்வி எஜுகேஷன் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் பிரமாதமாக இந்த மாதம் இருக்குது. அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் வரும். அது மட்டுமல்ல, நீங்கள் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாலும் பிஸ்னஸ் நல்லா இருக்குது. சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடையோ பண்ணக்கூடிய தொழில் பரவாயில்ல. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். இது வரைக்கும் டிலே மேரேஜ் ஆனவங்க, திருமணம் மறுக்கப்பட்டவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையா இருக்குது. குறிப்பாக செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையா உண்டு. அது இல்லாமல் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியலாக உங்களுக்கு பெரிய க்ரைசஸ் ஒன்றும் இல்லை. இந்த மாதத்தில் யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ மாற்றங்கள் இருக்குது. குடும்பத்தில் இது வரைக்கும் சுபகாரியங்கள் தள்ளி போனவங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். எதிர்பாராத ஆலய தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக குழந்தைய எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணலாம். இந்த மாதம் உங்களுக்கு change of profession, change of place, change of company அத்தனையுமே இருக்குது. வேலையில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும். என்ன விதமான பா பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னா, ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறவங்க இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, அரியர்ஸோ, ஹைக்கோ, நீங்கள் எல்லெல்லாம் மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறீங்களோ அது அத்தனையும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அது இல்லாமல் இந்த மாதம் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்குது. வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான அந்தஸ்து புகழ் கூடும். அரசியலில் இருந்தீங்கன்னா புகழ் உங்களுக்கு வர, உங்களுடைய பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி கூடும். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு அவார்ட்ஸான ரிவார்ட்ஸ் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இல்லை. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் அதே தான். பட் நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் மகசூலும் உண்டு, லாபமும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு revathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ரொம்ப அவசரம் அவசியம் இருந்தாலுடைய கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. எதிரிகளை நம்ம ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். எதிரிகள் மறுபடியும் நமக்கு தொல்லை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. இது வரைக்கும் முதல்ல சொன்ன மாதிரி திருமணம் தடுக்கப்பட்டவர்களுக்கு மறுக்கப்பட்டவர்களுக்கு திருமணம் என்பது நல்லாவே இந்த மாதம் இருக்குன்னு தான் சொல்லணும். இதை திரும்ப சொல்கிறதுக்கு காரணம், revathi நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு யாரெல்லாம் நீங்கள் மேரிட்டல் லைஃப்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு ஹாப்பி மேரிட் லைஃபாக இருப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் முழுவதுமே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் துர்க்கையும் வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.